நாலரை ஆண்டு காலம் திமுக ஆட்சி செய்தாங்க, செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா எந்த பிரயோஜனமும் கிடையாது, எந்த பயனும் கிடையாது. நூறு நாள் வேலை வாய்ப்பை நூற்றி ஐம்பது நாட்கள் நாங்கள் உயர்த்துறோம்னு சொன்னாங்க. ஆனா எவ்வளவு நாள் தெரியுமா கிடைச்சிருக்கு? இன்னைக்கு வரைக்கும் வெறும் பத்து நாள் தான் கிடைச்சிருக்கு. நூத்தி ஐம்பது நாள் கொடுக்குறேன்னு சொன்னவங்க வெறும் பத்து நாள் தான் இருக்குது. உங்க பிள்ளைகளுக்கெல்லாம் நான் வேலை வாங்கி தரேன், அரசு வேலை, கவர்மெண்ட் வேலை, அஞ்சு லட்சம் பேருக்கு வேலை வாங்கணும்னு சொன்னா ஒரு வேலை கூட உருவாக்கல. ஐம்பது லட்சம் தனியார் வேலை ஒண்ணு கூட இல்லை. இப்படி பல பொய்களை நிறைய சொல்லி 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 ஏமாத்தி ஆட்சிக்கு வந்துட்டாங்க. சரி, அது ஒரு பக்கம். நம்ம மேட்டருக்கு வர்றோம். இப்போ இந்த குண்டார், இந்த குண்டார்ல என்ன பண்ணணும்? இப்போ காவிரி ஓ காவிரி ஆறு ஓடுது. காவிரி கர்நாடகாவில் ஆரம்பிக்குது. எட்நூறு கிலோமீட்டர், அதுல நானூறு கிலோமீட்டர் கர்நாடகா, நானூறு கிலோமீட்டர் தமிழ்நாட்டுல ஓடுது. தமிழ் இதெல்லாம் பயன்பாட்டுக்கு முடிஞ்சு, மேட்டூர் டேம் நிறைஞ்சு பயன்பாட்டுக்கு மேல் அங்க எல்லாம் பயன்படுத்திக்கிட்டு அது தண்ணியை தேக்கி வைக்க முடியாது. அந்த நேரத்துல அவ்வளவு தண்ணியை தேக்கி வைக்க முடியாது. அதனால என்ன பண்ணுது, தண்ணி தண்ணி வர தண்ணி எல்லாம் கடலுக்கு போயிடுது. அப்போ அதுல ஒரு ஏழு டிஎம்சி தண்ணிய திருப்பி கட கரூர்ல மாயனூர் ஒரு பகுதி இருக்கு, அங்க ஒரு செக் டேம் ஒண்ணு கட்டி கரூர் மாயனூர்ல இருந்து அங்க இருந்து மூன்று தவணையா தண்ணிய கொண்டு வரணும். முதல் தவணை கரூர்ல இருந்து அங்க தென் வெள்ளாறுன்னு ஒண்ணு இருக்குது புதுக்கோட்டையில, அதுதான் ஃபர்ஸ்ட் ஃபேஸ். அங்கிருந்து அப்புறம் அங்கிருந்து தென் வெள்ளாறுல இருந்து அடுத்தது வைகை ஆத்துல கொண்டு வரணும். ராமநாதபுரத்துல போற வைகை ஆறு, மதுரையில இல்ல, ராமநாதபுரத்துல போற வைகை ஆறு அதுல ரெண்டாவது ஃபேஸ். அங்க வைகை ஆத்துல இருந்து மூணாவது ஃபேஸ் குண்டாறுல வரணும், இங்க இணைக்கணும். இது மூணாவது ஃபேஸ். இந்த மூணு ஃபேஸும் சேர்ந்தா இருநூத்தி அறுபத்தி நாலு கிலோமீட்டர். கரூர் மாயனூர் இருந்து குண்டாறு வரைக்கும் இருநூத்தி அறுபத்தி நாலு கிலோமீட்டர் வாய்க்கால் வெட்டணும், காவா வெட்டணும். காவா வெட்டி அதை காங்கிரீட்டை போட்டு சிமெண்ட்டை போட்டு பண்ணணும். உலகத்துல நான் இருநூறு கிலோமீட்டர்ல ஆயிரம் கிலோமீட்டர்லாம் கொண்டு போயிருக்கிறாங்க. எவ்வளவு? ஆயிரம் கிலோமீட்டர் பெருசு பெருசா கொண்டு போய் ஊரே அந்த மாவட்டத்தையே மாத்திருக்கிறாங்க. வறட்சியா பாலைவனமா இருக்கிற மாவட்டம் இங்க கூட பார்த்தா இங்க தண்ணி எங்கேயும் பச்சை இருக்குது. ஆனா மத்த ஊர்லெல்லாம் ஊர் பச்சை கூட இல்லை. ஆனா அங்க இன்னைக்கு போனா அவ்வளோ பச்சையா இருக்குது, அவ்வளோ செழுமையா இருக்கு. எங்க ஐநூறு கிலோமீட்டர் எழுநூறு கிலோமீட்டர்ல இருந்து வாய்க்கா மூலமா தண்ணி எடுத்து வந்து அந்த இணைச்சிட்டாங்கன்னா இங்க இருக்கிற ஏரி குளம் குண்டாறு பக்கத்துல இருக்கிற ஏரி குளத்துல நிரப்புனாங்கன்னா எல்லாம் உங்க கிணத்துல தண்ணி வரும், விவசாயம் பெருகும், பிள்ளைங்க இங்கேயே வேலை பண்ணலாம். வேலை இல்லாத எங்கெங்கேயோ போய் வேலை செய்யுது, எங்கெங்கேயோ வெளிநாட்டுக்கு போகுது, கூலி வேலை பண்ணுது, எங்கேயோ வேலை இல்லைங்க.
அதனால இதையெல்லாம் மாத்தி அமைக்கணும்னா இந்த திட்டம் நிறைவேறணும். இந்த திட்டத்தை நான் சொல்லியிருக்கிறேன்ல, ரெண்டாயிரத்தி எட்டுல திமுக நிதி அமைச்சர் கா அன்பழகன் பேராசிரியர் அறிவிச்சார். அறிவித்து மூன்று ஆண்டுகள் ஒரு பைசா கூட நிதி ஒதுக்கீடு பண்ணல. வெறும் அறிவிப்பு மட்டும்தான் வந்துச்சு ரெண்டாயிரத்தி எட்டுல. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக ஆட்சி வந்தது. அதிமுக ஆட்சியில பத்து வருஷம் ஆட்சி பண்ணாங்க, அவங்களும் ஒன்றும் பண்ணல. கடைசி நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அதிமுக ஆட்சி போகுது. அப்ப போறது ஒரு மாதத்துக்கு முன்பு என்ன பண்ணாங்க, இதற்கு ஒரு அடிக்கல் நாட்டினாங்க. இந்த திட்டம் நிறைவேற்றணும் அடிக்கல் நாட்டி அப்ப பட்ஜெட் எஸ்டிமேட் பதினாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லி அடி அறிவிச்சு ஒரு பட்ஜெட் ஒரு அடிக்கல் நாட்டி விழாவா கொண்டாடினாங்க. அதன் பிறகு திமுக ஆட்சிக்கு வந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. திமுக ஆட்சிக்கு வந்து இந்த திட்டத்துக்கு எவ்வளவு தெரியுமா ஒதுக்கீடு செஞ்சது? முன்னூத்தி அறுபது கோடி ரூபாய். பதினாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் திட்டத்திற்கு திமுக பட்ஜெட்ல ஒதுக்கீடு எவ்வளவு? முன்னூத்தி அறுபத்தி நாலு கோடி. இதுல அதுல எத்தனை கிலோமீட்டர் தெரியுமா? மொத்தம் இருநூத்தி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் திட்டம். இப்ப திமுக ஆட்சி காலத்துல எவ்வளவு கிலோமீட்டர் தெரியுமா முடிச்சிருக்கிறாங்க? எட்டு கிலோமீட்டர். எட்டு கிலோமீட்டர். அப்போ திமுக என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, என்ன நிலையில இருக்குது? இது யார் தெரியுமா? இது எம்எல்ஏ தொகுதி. யாருமா எம்எல்ஏ? யாருமா இந்த எம்எல்ஏ யாரு? தங்கம் தென்னரசா? தமிழ்நாட்டுடைய நிதி அமைச்சர். இங்க இந்த தொகுதியில நாலு முறை எம்எல்ஏ, இதுக்கு முன்பு அவங்க அப்பா எம்எல்ஏ அமைச்சர். அப்போ தமிழ்நாட்டினுடைய நிதி அமைச்சர் தொகுதியில இந்த திட்டம் வருது. சின்ன கையெழுத்து போட்டா போதும், இந்த திட்டத்தை நிறைவேற்றலாம். ஆனா அவர் தொகுதிக்கு காவேரியிலிருந்து தண்ணி வர திட்டம் இருக்கு, அறிவிப்பு இருக்குது, கொள்கை முடிவு எடுத்துட்டாங்க, எல்லாம் இருக்கு. அப்புறம் அவருக்கு என்ன மனசு வரல? ஏன் மனசு வரல? ஏன் அந்த திட்டத்தை நிறைவேற்ற மாட்டாரு? நீங்க இந்த கேள்வி கேட்கறீங்களா அவர்கிட்ட? இன்னும் ஆறு மாசம் எலெக்ஷன், கேளுங்க. இந்த தொகுதி மக்கள் எல்லாம் கேட்கணும்.